வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் நல்லபடியாக போகட்டும். அதே மாதிரி எங்களுக்கும் நல்லபடியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் சென்னைக்கு போகிறதா ஒரு பிளான் போட்டிருந்தோம். அந்த பிளானை வந்து கேன்சல் பண்ணியாச்சு. வேணாம், ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஊதி பெருசாக்குறது நம்மளாக இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் நம்மளை எப்படியாவது சிக்க வைக்கலாம், இதில் எப்படியாவது இவங்களை மாட்ட விட்டுறலாம்னு சொல்லித்தான் இந்த செட்டப் கிளப்பி போய் ப்ரெஸ் மீட்டு அது இதுன்னு சொல்லி கொடுத்து இப்போ அடுத்து எங்கள் வாயை பிடுங்கிறதுக்காக தான். ஏன்னா மீடியாவுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா டிஆர்பி. இப்போ அந்த அம்மா போய் ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துருக்கு, ப்ரெஸ்ல எல்லாம் கூப்பிட்டு கொடுத்து அது வந்து இந்த மீடியாவுக்குள்ள ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு, வைரல் ஆகி போய். இந்த சூர்யா, சாதனா, திவ்யா கள்ளச்சி, அப்புறம் அந்த பொண்ணு பேர் என்ன, உதயா சுமதி, இப்படி வந்து எல்லாருடைய பேரையும் ஒரே ப்ரெஸ் மீட்டில் சொன்னதுனால இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இந்த யூடியூப்ல, இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க 1 லட்சம் வாங்கினாங்களாமே ஒரு நைட்டுக்கு, இப்படி சாதனாவுடைய வீடியோக்கள் உலாவுதாமே, சூர்யாவுடைய செக்ஸ் வீடியோக்கள் இருக்குதாமே, சிக்கா வந்து ஒரு வானவில் பாயாமே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட புரளிகள், ஏகப்பட்ட நடந்தது நடக்காதது. திவ்யா கள்ளச்சி போய் யாரு கூடயோ குதிரை ஏறினாலாமே, யாரோ அந்த அவன் பேர் என்ன கண்டாரோலி கார்த்திங்கிறவன் வந்து அதுல இருந்தானே இப்ப இல்லையே, இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து இந்த மீடியாவுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து இந்த ஒரு 2-3 நாளாவே ரொம்ப ஓவரான ஒரு வைரல் ஆகி போச்சு. காரணம் என்னன்னா எல்லாரு பேரையும் ஒட்டுமொத்தமா ஒரே ப்ரெஸ்ல சொன்னதுனால இதுல வந்து சிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணது யாருன்னா அதுக்கு டார்கெட் வந்து நாங்க தான். தனியா வந்து சிக்கா சூர்யா அப்படிங்கிற ஒரு குடும்பம், சிக்கா சூர்யா சுமி என் ஃபேமிலி, அதே மாதிரி சூர்யாவுடைய ஃபேமிலி, இதுதான் அந்த சமூக ஆர்வலருங்கிற பேரில் இந்த மீடியாவுக்குள்ள உழவிக்கிட்டு இருக்கிற அந்த செட்டப் கிழவியுடைய வேலை. இதில் என்ன சொல்லிக்கிறது, நான் நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்காகத்தான் வந்தேன், நான் வந்து சமுதாயத்தை வந்து சீர்கேடை தடுத்து நிறுத்த வந்தேன்னு சொல்லிட்டு சமுதாயத்தில் எவ்வளவோ அவலங்கள், எவ்வளவோ கேவலமான விஷயங்கள், இந்த பாலியல் பலாத்காரங்கள், அப்புறம் இன்னும் வந்து டாக்டரை வந்து இது பண்ணாங்க, குக்கரில் வேக வச்சாங்க, இன்னும் வந்து அங்கே அந்தது இந்ததுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடுது. அந்த விஷயங்களையெல்லாம் கண்ணுக்கு காதுக்கு தெரியறதில்ல, பார்க்கறதில்ல. நாங்கள் எங்கள் குடும்பம் மாத்திரம்தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த மீடியாவுக்குள்ள, அவள் எப்போ நகை வாங்குவா, அவள் எப்போ எப்படி கார் வாங்கினா, அவள் எப்படி வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்கிறா, அவளை வந்து எப்படியாவது இப்படி இவ வாழக்கூடாது, இவங்க சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, இவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை நம்ம உருவாக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுமே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இப்பயும் ஒரு வருஷம் ஆச்சுல, அதனால் அந்த அம்மாவுக்கு அப்படியே முணு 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 முணுன்னு அரிக்குது. அதனால தான் எப்படியாவது எதில் சிக்க வைக்கலாங்கிறதுக்காக பல பல வழிகளில் எங்கிட்ட எங்கிட்டாவது போய் யூகிக்க முடியாத இடத்துல இருந்து சாதிக்க முடியாததெல்லாம் சாதிச்சிடலாம்னு சொல்லி நினைக்குது. ஆனால் அதுக்கு கடைசியாக கிடைக்கிறது ஒரு குண்டு பல்பு தான். மொக்க வாங்கிட்டு இருக்கிறது தான் அதோட பொழைப்பு.
எங்களை டைரெக்டாக வந்து ஏதாவது வாயை பிடுங்கி, இல்லை சூர்யாவை வந்து பழைய மாதிரி அவள் குடிச்சிட்டு உளருவா, ஏதாவது வார்த்தையை விடுவா அப்படிங்கிறதுக்காகவே அவ பிள்ளைகளை போய் திலீபா கோகுல் 2 பேரையும் வந்து நான் சும்மா விட மாட்டேன், நீங்கள் குடும்பமாக போகும்போது ஆக்சிடென்ட் ஆகும், காரில் அடிபட்டு சாவீங்கண்டா. அதுக்கப்புறம் உன் மகனை வந்து நான் விட மாட்டேன், அவன் அந்த 2 குதிரையில் ஒரு குதிரை வேணும், நான் எப்படியாவது அவனை வந்து தூக்கி உள்ளே வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். அதுக்கும் அவள் அசரலை. சூர்யா குடிச்சிட்டு இப்போல்லாம் பேசுனா குடிச்சிட்டு லைவை போடுவா, முந்தி மாதிரி வார்த்தைகளை விடுவா, அதில் சிக்க வச்சிடலாம்னு சொல்லி ஒரு பிளானை போட்டான். அது நடக்கலை. அப்புறமா எங்கள் வீட்டுக்கு என் விஷயத்துக்கு வந்தான். எங்கள் அம்மாவையும் என்னையும் வச்சு தப்பாக பேசுறது. உங்கள் அம்மாவுக்கு வந்து நீ வந்து வாயில் வந்து வச்சு செஞ்ச, அதனால தான் உங்கள் அம்மாவுடைய வாய் அப்படி போச்சு இப்படி போச்சு, உங்கள் அம்மா வந்து ஒரு பிச்சைக்காரி, உங்கள் அம்மா வந்து ஒரு ரோட்டில் வந்து பிச்சை எடுத்தவ மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி என் வாயை பிடுங்கினான். எல்லாம் இப்போ நான் கேட்குறேன், நேற்று உட்காந்து அவன் ரொம்ப ஆதங்கப்பட்டான். அதாவது என் பொண்ணை வந்து பச்சை கிளின்னு சொல்லி சொல்கிறேன், அதற்கு வந்து வாழைப்பழத்தை ஊட்டினான்னு சொல்லி சொல்கிறேன், இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா, இவன் இப்படி பேசலாமா, இவன் இப்படி பண்ணலாமா, அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டினால இதை வந்து எது வந்து தன்வினை தான் தன்னை சுடும். நீ எதை விதைச்சியோ அதுதான் உனக்கு முளைக்கும். நீ இப்போ என் குடும்பத்தை நான் உங்ககிட்ட எத்தனையோ தடவை, இப்போ இல்லை, பல புது சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியாது, முந்தி இந்த அம்மா பிரச்சனை பண்ணப்பெல்லாம் நான் வந்து இந்த அம்மா கிட்ட வந்து கண்ணீர் விட்டு நான் அழுதுருக்கேன், நான் மன்னிப்புலாம் கேட்டிருக்கேன் ஒரு காலத்தில். ஏம்மா எங்கள் குடும்பத்தை விட்டுருமா, எங்கள் அம்மாவுக்காகவாது விடு, பாவம் வயசான கட்டை, அது பாட்டுக்கு பேசாமல் நிம்மதியாக இருக்கட்டும். நான் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரே மையன், 10 மாதம் 10 வருஷம் தவமாக தவம் இருந்து பிறந்த பையன், எங்கள் குடும்பத்தை விட்டுருமான்னு சொல்லி நானும் கெஞ்சிருக்கேன். சூர்யாவும் பல தடவை ஒதுங்கி போயிருக்கான், இந்த விஷயமே வேணாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி, அவளும் வந்து உன் பேச்சையே எடுக்காம உன் சங்காத்துக்கத்துக்கே வராமல் நாங்களும் ஒதுங்கி வாழ்ந்தவங்க தான். ஆனால் இப்போ நீ இவ்வளோ தூரம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நீ இப்போ மீடியாவில் சொல்கிற பாரு, நீ இப்படி என் பிள்ளைகளை பேசுகிற, என் அவனை பேசுகிற, என் பையனை பேசுகிற, பொண்ணை பேசுகிறேன்னு சொல்கிறிய, இதுக்கு வந்து காரணகர்த்தா யாரு? நீ வந்து எதை செஞ்ச? எங்கள் அம்மாவை பற்றி நீ பேசாத வார்த்தையா, விடாத வார்த்தையா, எவ்வளவுக்கு எவ்வளோ ஒரு தாய்க்கு மகனுக்கு உள்ள உறவை கொச்சப்படுத்தின. அதே மாதிரி இறந்து கிடந்த எங்கள் அம்மாவோட ஆத்மா, எங்கள் அம்மாவோட உடலை கொண்டு போய் கூட அடக்கம் பண்ணலை, அதுக்குள்ளே அதில் சாவுல ஒரு சந்தேகம்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்புன. இதையும் மீறி பிள்ளைகளை உன் குடும்பத்தையே வேரோடு அழிப்பேண்ட, என் பொண்டாட்டியை என் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு மெட்ராஸ்ல இருந்து அவளை வர வச்சு என்னையவே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்த. அப்படியாவது வந்து, ஏன்னா அப்ரூவரான பொண்டாட்டி சுமி தான். அப்படிங்கும்போது சுமி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாத்துக்கும் நடவடிக்கை இருக்கு, காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி சுமியை தூண்டி விட்டு நீயே அங்கேருந்து வர வச்சு அவங்கள வச்சு எங்க 2 பேரையும் கைது பண்றதுக்கு வேலைத்தனத்தை பண்ணின. ஆனா அதுவும் வந்து உனக்கு பலிக்கலை. அப்புறம் வேற வழியில ஒன்று ஒன்றா போனேன் எங்க வாயை புடுங்கிறதுக்காக. என்னப்பா மெசேஜ் வருது?
எங்கள் வாயை பிடுங்கிறதுக்காக எந்தெந்த வழியிலையோ போனேன், அதுவும் வேலைக்கு ஆகலைன்னா கடைசியாக நீ பிடிச்ச வழி தான் திவ்யா கள்ளச்சி. திவ்யா கள்ளச்சியை போய் பார்த்து திவ்யா கள்ளச்சிட்ட போய் பேரம் பேசி அவளை கூப்பிட்டு திருவனந்தபுரம் போய் 2 நாள் அவளை வந்து மூலச்செலவை பண்ணியிருக்க, பிரெயின் வாஷ் பண்ணி அவளையும் அந்த கண்டாரோலி கார்த்திங்கிறவனையும் கூப்பிட்டு உங்களுக்கு இவ்வளோ ரூபா தர்றேன், உங்களுக்கு இத்தனை லட்சம் தர்றேன், எங்களை உள்ள தள்ளுறதுக்கு இவ எப்படி எப்படிலாம் பிளான் போட்டிருக்காங்கிறத அதிர்ச்சியான தகவல் ஒன்று ஒன்றா வர வர இதெல்லாம் நாங்கள் போய் எங்கேயும் சேகரிக்கலை. அவங்கவுங்க திவ்யா கள்ளச்சி அவளுடைய யூடியூப் சேனலில் போட்ட வீடியோ, இந்த கண்டாரோலி கார்த்திங்கிறவன் அவனுடைய ஐடியில் போட்ட வீடியோ, இன்னும் வந்து யார் யாரெல்லாம் சத்யாங்கிறது வந்து திவ்யா கள்ளச்சிக்கிட்ட பேசின ஆடியோக்கள், அப்புறம் வந்து அவன் கண்டாரோலி கார்த்திங்கிறவன் சத்யா கிட்ட பேசின ஆடியோக்கள் ஒன்று ஒன்றா இந்த மீடியாவுக்குள்ள யூடியூப்ல வர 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 இதெல்லாம் நாங்கள் கேட்க கேட்க இதுக்கு பின்னால் எங்களை உள்ள சொல்றதுக்கு எம்புட்டு எம்புட்டு பிளானை போட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்கிறத கேட்கும்போது எங்களுக்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு கேங்கே இதுக்கு செயல்பட்டிருக்கா அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ தூரம் தெரியுமா எனக்கு மனசுக்கு இதாகுது. அதாவது ஒரு ஆளை ஒழிக்கணும், ஒரு குடும்பம் வாழக்கூடாதுங்கிறதுக்காக இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் அப்படி சுற்றி இப்படி சுற்றி தலையை சுற்றி மூக்க தொட்டிருக்க நீ. அதில் அவ சொல்கிறா, எங்க அவளே ஓப்பனாக சொல்கிறா, நீ கூட்டு போய் பேரம் பேசுனதுக்கு தான் கூட்டு போயிருக்கங்கிற. இதை வச்சு இதை குழந்தைகளை கொண்டு வர்ற உள்ள லைவ் போடும்போது 3 குழந்தைங்க வந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறேன். அப்புறம் இவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்க, இவங்களே சொல்கிறாங்க, அந்த ஆடியோ நான் கேட்டேன், சத்யாங்கிற பொண்ணுக்கிட்ட இந்த கண்டாரொலி கார்த்தி பேசுகிறேன், அந்த ஆடியோவில் சொல்கிறா, இவன் சொல்கிறேன் கண்டாரொலி கார்த்தி அப்படிலாம் ஒன்று நடந்திருக்குமாங்க, அதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களா, நான்லாம் எவ்வளோ பெரிய சகுனி தெரியுமா, என்கிட்டயே வா, அப்படி ஒரு விஷயம்லாம் நடந்து அதை நானே செல்போனில் எடுப்பேனா அப்படிங்கிறேன். அப்போ என்ன அர்த்தம், இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி கொண்டு வர்றதுக்கு பிளான் போட்டிருக்கீங்க, இதுக்கு வந்து பேரம் பேசியிருக்கீங்க, இதுக்கு உடந்தையானவன் கண்டாரொலி கார்த்தி, உடந்தை ஆகாதது திவ்யா கள்ளச்சி. ஏன்னா திவ்யா கள்ளச்சியை வச்சே நீங்கள் கேம் ஆடி அவளையே தூக்கி அதாவது எங்களுக்கு எதிராக வந்து நீ வந்து பேசு, சிக்கா சூர்யாவை வந்து இதில் சிக்கலில் மாட்டி விடு, உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன் அப்படின்னு சொல்லி நீ பேரம் பேசி அதுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு ஒன்று அவளையே நீ வந்து கோர்த்து விடுறதுக்கு பிளான் பண்ணி உன் ஐடியிலேருந்து யூடியூப் சேனல்லேருந்து 2.5 லட்சம் ரூபா காணா போச்சுன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி, அப்புறம் பார்த்தா எவனோ ஒருத்தன் சின்ன பையனுடைய கையில் முட்டியில் வந்து அடிபட்டு காயம் மாதிரி காட்டி இது வந்து பாலியல் வன்கொடுமையினால் வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டி, ஏன் கையை காட்டினது அந்த கையை காட்டின போட்டா மாத்திரம்தான் இருக்கா, ஏன் அந்த வீடியோ இல்லையா உங்ககிட்ட? அப்போ எப்படி எப்படிலாம் நீ வந்து பிளானை போட்டிருக்க. இதில் எதுலேயுமே வந்து ஆண்டவன் சட்டம் ரெண்டும் காவல்துறை மூணும் கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நாங்கள் தப்பிச்சோம். நாங்கள் எங்கேயும் போய் ஓடலை ஒளியலை. நீ என்ன பிளான் போட்டிருப்போம் நான் சொல்லவா? இப்படி ஒரு பொருளையை கிளப்புவோம், இப்படி நம்ம போய் கம்ப்ளைண்ட்டை கொடுப்போம், இவங்க வந்து குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி, எங்கிட்டாவது கோயம்புத்தூர்னு ஓடுவாங்க. அப்போ இவங்க தான் வந்து அக்யூஸ்டு, இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஒரு பிம்பத்தை உருவாக்கி இவங்களை வந்து எப்படியாவது திருப்பி உள்ள தள்ளுவோம் அப்படிங்கிற மாதிரி நீ கொண்டுகிட்டு போன. ஆனால் நாங்கள் சட்டத்தை நம்பினோம், காவல்துறையை நம்பினோம், கடவுளை நம்பினோம். ஒரே முடிவில் இருந்தேன். சூர்யா கூட சொன்னா, எங்கேயாவது வாங்க, இந்த யூடியூப் சம்பளம் வந்திருக்கு, வாங்க போய் எங்கேயாவது ராமேஸ்வரம் போவோம், திருச்செந்தூர் போவோம், குற்றாலம் போன்றதுக்கு வேணவே வேணாம், எங்கேயுமே நம்ம போகக்கூடாது, நம்ம வீட்டில் தான் இருக்கணும். நம்ம எங்கேயாவது போனோம்னா அடுத்த நிமிஷம் என்ன இருமா சொல்லுவா, இந்தா பயந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, பதுங்கு குழியில போய் பதுங்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்புவா. இவ பெரிய ஆள் ஆகிறதுக்கு நம்மளை டம்மி பீஸ் ஆக்கி காட்டுவா. அதனால நம்ம தப்பே பண்ணாதவங்க நம்ம தைரியமாக நம்ம எப்பயும் வீட்டில் இருப்போம். சட்டத்தில் எப்போ கூப்பிட்டாலும் நம்ம சந்திக்க தயாராக இருப்போம். காவல்துறை எப்போ கூப்பிட்டாலும் விசாரணைக்கு ஒத்துழைப்போம். எல்லாம் சொல்லி தான் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம். ஆனால் இது எல்லாமே நீ செஞ்சது எல்லாமே நாடகம், நீ பேசுனது எல்லாமே பொய்ன்னு சொல்லி அவங்களே நீ யாரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியோ, யாரை வந்து இதில் வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுத்தணும்னு நினைச்சியோ, அவங்களே அவங்க வாயால சொந்தமாக வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்களை வந்து சாதனாங்கிறவரு எங்க நம்பரும் கிடையாது அப்படின்னு சொல்லி திவ்யா கழிச்சியே சொல்லிட்டா. சிக்கா சூர்யாங்கிறவங்கள்ட்ட நாங்கள் பேசவே இல்லைன்ட்டா. அது போக நீ யார் யார் உதயா சுமதியெல்லாம் பாவம் அந்த பொண்ணெல்லாம், அதெல்லாம் வந்து அது வாயிலெல்லாம் நீ விழுந்தன்னு வைவேன் நல்லாவே இருக்க மாட்டேன். உண்மையிலே சொல்றேன், பல பேர் வாயில, பல பேர் குடும்பத்துல, நல்ல குடும்பத்துல உள்ளவங்க வாயிலெல்லாம் விழுகிற. இப்ப சூர்யாவை தான் சொல்ற, அவெல்லாம் ஒரு ஆளா, அவெல்லாம் ஒரு விபச்சாரி, அவெல்லாம் ஒரு பத்தினியா, அவளுடைய சாபம்லாம் பலிக்காது அப்படிங்கிற. சரி, அப்ப அப்படி பார்த்தா உதயா சுமதிங்கிறவங்க ஒரு நல்ல குடும்ப பொண்ணு, கணவனை இழந்த பெண். அப்படிங்கும் போது அவங்களுடைய குழந்தையோட வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையில முன்னேறி வர்றதுக்காக பாடுபட்டு ஏதோ அதுக்கு தெரிஞ்ச நடிப்பு திறமைகளை காட்டி கொஞ்சம் கொஞ்சமா சினி ஃபீல்டுக்குள்ள வரைக்கும் போற அளவுக்கு போய் இன்னைக்கு காரு ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கு. அப்படி இருக்கிற பொண்ணை வாய் கூசாம எச்சத்தனமா நீ வந்து ஒரு நாளைக்கு ஒரு நைட்டுக்கு 1 லட்ச ரூபா வாங்குறேன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விட்டியே, இந்த வடு ஜென்ம ஜென்மத்துக்கு அழியுமா? இந்த வலைதளத்துல உள்ள அந்த நியூஸை உன்னால அழிக்க முடியுமா? அந்த புள்ள களங்கம் இல்லாத புள்ள அப்படிங்கிறத நிரூபிச்சிருச்சு. உன்னால அந்த நீ பேசின பேச்சையும் நீ கொடுத்த அந்த பிரஸ் மீட்டையும் நீ அவங்க போட்ட அந்த வீடியோக்களையும் செய்திகளையும் உன்னால வாபஸ் வாங்க முடியுமா? அழிக்க முடியுமா? ஒருத்தவங்களை பழி போடுறது பெரிய விஷயம் கிடையாது. அவங்க முதல்ல அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க பாவத்துல உழுகலாமா? குழந்தைங்க பாவத்துல தான் நீ அடிக்கடி உழுகுற. நான் நல்லா பார்த்துட்டேன். இதுக்கு வந்து நீ ஒரு நாள் கடவுள் உனக்கு கண்டிப்பான தண்டனை கொடுப்பாரு, சட்டம் உன்னைய தண்டிக்கும். நீ சொல்றீல, யாரை தான் நீ விட்டு வச்சிருக்க? என் மயன்ல இருந்து சின்னவன்ல இருந்து அவனை தூக்கி ஒரு கேஸ்ல போட்ட போக்சோவில். அதுக்கப்புறம் கோகுல் திலீப்பால ஒரு ஆளை வந்து அடிபட்டு சாகணும், இல்லாட்டினா வந்து உங்க அம்மாவுக்கே நீங்க வந்து குதிரை வண்டி ஓட்டுவீங்க, உங்க அம்மாவே உன்னை வச்சு செய்வீங்க, நீங்க உங்க அம்மாவுக்கே நீ புரோக்கரா இருப்ப, இப்படி சொன்ன. அதுக்கப்புறம் அவனையும் இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், உன் மகனையும் தூக்கி போக்சோக்குள்ள போடுவேங்கிற. ஏன் வீட்டுல யாரையாவது விட்டியா? பேரனை கொண்டு விட்டியா? உன் குடும்பத்தையே வேரோட, உன் குடும்பமே வேரோட அழிஞ்சு போகும், பட்டு போகும் அப்படின்னு சொல்லி நீ சாபம் விட்ட. அப்ப நாங்க கேட்போம், இவளை சொல்றீல சூர்யாவை, பத்தினி சாபம் பழிக்காது, அவ ஒரு விபச்சாரிங்கிறீல, நீ யாரு? உத்தமியா? உனக்கு ஒரு புருஷனா? எத்தனை புருஷன் உனக்கு சொல்லு? அப்புறம் உன்னை இந்த இதெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, வாடகை தாய் அது இதுங்கிறாங்களே, அந்த விஷயம் எனக்கு தெரியாது, நான் அதில் வர விரும்பலை. ஆக நீ வந்து யாரையாவது சும்மா விட்டுருக்கியா? ஒரு குடும்பத்தை கெடுத்து அதுல குளிர் காஞ்சதுல உனக்கு அப்படி ஒரு என்ன ஒரு லாபம்? யாருமே சந்தோஷமா இருந்துடக்கூடாதா? நாங்க என்ன சொல்றோம், நீயும் சந்தோஷமா இரு, உன் குடும்பத்தோட போ, உன் பிள்ளை குட்டியோட போ. அதுதான் உனக்கு தான் உன் பிள்ளையெல்லாம் வெளிநாட்டுல இருக்குங்கிற, அங்க போய் பிள்ளைகளோடையும் உன் பொண்ணோடையும் உன் பையனோடையும் உன் புருஷனோடையும் உன்னையும் போய் வாழுன்னு தான் சொல்றோம். உன் குடும்பத்தை நாங்க வந்து கெடுக்கணும்னு விரும்பவே கிடையாது. உனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நீ போய் உன் சந்தோஷமா இருந்தான்னு சொல்றோம். ஆனா நீ தான் போக மாட்டேன்னு சொல்ற. அதுக்கு என்ன மர்ம காரணம்னே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப நாங்க வந்து உன் குடும்பத்தை வந்து பிரிச்சோமா, இல்ல உன் குடும்பத்தை கெடுத்தோமா, இல்ல உன் குடும்பத்துல ஏதாவது நாங்க பழிய போடுறோமா? நீ வந்து வாழு, அடுத்தவங்களையும் வாழ விடுன்னு தான் சொல்றோம். உன்னையும் போய் சந்தோஷமா இருந்தான்னு சொல்றோம். நீ தான் போய் கண்ட கண்ட இடத்துல கார்லயே சுத்திக்கிட்டு திரியிற, காலையில எந்திரிக்கிற, கலர் கலரா மேக்கப்பை போடுற, எங்கேயும் போக மாட்டேங்கிற. உனக்குன்னு சொல்றீல்ல, நீ எங்களை சொல்றீல்ல, ஒரு ப்ரோக்ராமுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒரு இலவு வீட்டுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, நல்லது கெட்டதுக்கு இவங்க போய் பார்த்தது இல்லைங்கிறீல்ல. நீ எங்க போன சொல்லு? எங்களை சொல்றீல்ல, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நீ போனேங்கிறதுக்கு ப்ரூஃபை போடு. நாங்களும் உங்களை சொல்றோம், நீ எங்க போலனாலும் நீ வச்சிருக்கிற அந்த ட்ரஸ்ட்டுக்காவது போன்னு சொன்னோம், அதுவும் போகலை. பொங்கல் தீபாவளிக்கு போய் அதை போய் அங்கே போய் ஏதாவது நல்லது போல செய்யினாலும் கேட்கல. இதுல நீ எங்களை சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நாங்க கல்யாண வீட்டுக்கு போனா என்ன, கருமாதி வீட்டுக்கு போனா என்ன, இல்லை எங்கேயுமே போகாம நாங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தா என்ன, விழா போட்டா உனக்கு என்ன, உனக்கு தேவையா? நாங்களாவது 4 புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றோம். ஒரு புத்தாண்டுன்னா போய் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போகிறோம், நாகூர் தர்காவுக்கு போகிறோம், திருநள்ளாருக்கு போகிறோம், எங்கேயாவது 4 இடத்துக்கு போகிறோம். நீ எங்கே போகிற? செய்வனை வைக்கிறதுக்கும் மந்திரிக்கிறதுக்கும் ஒருத்தவங்களை சாப விடுறதுக்கும் ஒரு ஒரு இடத்துக்கு போகிற. போய் இவங்களை எப்படியாவது அழிச்சிரு. கோயிலுக்கு போனால் முதல்ல என்ன கும்பிடுவாங்க எல்லாரும்? ஆண்டவா, கடவுளே, முருகா, அல்லா, ஜீசஸ், யாராக இருந்தாலும் சரிதான், எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆண்டவா, அந்த இதில் நாங்களும் நல்லா இருக்கணும், அப்படி வேண்டித்தான் உலகத்தில் உள்ளவங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த செட்டப் கிளவி இருக்கா பார்த்தீங்களா, திணுசு திணுசா வேண்டுவா. ஒரு குடும்பம் அழியணும்னா ஆண்டவா அந்த ஒரு சாமி பேரை சொல்லி இவங்க குடும்பத்தை அழிச்சு சீரழிச்சிரு, இவங்க வாழவே கூடாது, இவங்க ரத்தங்கைக்கு சாகணும், ஆக்சிடென்ட்லயே போகணும். என்ன ஒரு புத்தி! இப்படி பேசுற உனக்கு தாண்டி எல்லாம் திருப்பி நடக்கும். ஆளும் மண்டையும் பாரு, வர்றாங்க இப்போ தான் அங்கேருந்து. இல்லை நான் கேட்குறேன், உன்னைய வாழ வேணான்னே நாங்கள் சொல்லலை. தாராளமாக உன் வாழ்க்கையே நீ வாழு, எங்களையும் வாழ விடு, எல்லாரையும் வாழ விடு. இப்போ நீ உன் டார்கெட்டு வந்து சின்ன பட்ஜெட்டில் இருந்துச்சு, லோ பட்ஜெட்டில். இப்போ வந்து பெரிய பட்ஜெட்டுக்கு போயிருச்சு. சங்கர் படம் மாதிரி எல்லா யூடியூபரும் அழியணுங்கிற, எல்லாருமே போய் சேரணும், எல்லா யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணணும். நீ மாத்திரம் அப்படியே நக்கிக்கிட்டே தெரியணுமா வாழணும், மற்றவன் பூரா வந்து சாவணும். பழிய பூரா பேர் மேலேயும் போடுற. ஆக இப்போ எல்லா பேரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணால் நீ சொல்றீல, நாங்கள் வந்து எல்லா யூடியூபரையும் அழிக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி எடுக்கிறேன், போராட்டம் பண்ணுறேன். இப்போ இதே எல்லா யூடியூபரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பொம்பளை தேவையில்லாமல் இருக்கிறவங்க பேரை பூரா கெடுத்துக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு, ஏன்னா நீ பரப்புறது பூரா அவதூறுங்கிறது கண் கூட தெரியுது, பார்க்குறவங்க எல்லாரும் மக்களுக்கே தெரியுது, இவ பேசுறது எல்லாமே அவதூறு தான் அப்படின்னு சொல்லி தெரியுது. இப்போ எல்லாருமே வந்து இப்போ உதயா சுமதி இருக்கு, நீ ஒரு நாளைக்கு ஒரு நைட்டுக்கு 1 லட்சம் சொன்ன அப்படிங்கும்போது அந்த புள்ள வந்து ஒரு போராட்டத்துக்கு வரலாம், சாதனா வரலாம், நான் வரலாம். இன்னும் வந்து எத்தனை பேர் யூடியூபர் பொதுவாக தான் நீ சொல்லியிருக்க, எல்லா யூடியூபரும் இருக்க. அப்போ எல்லா யூடியூபரும் ஒன்றா திறந்து உனக்கு எதிராக நாங்கள் போய் இதே வந்து போராட்டம் பண்ணா நீ என்ன ஆவ சொல்லு? இருக்கிற இடம் தெரியாமல் காணா போயிடுவ. அதனால நான் என்ன சொல்கிறேன், உனக்கு வந்து எங்களை விட்டா வேற வழி இல்லை. சிக்கா, சூர்யா, சுமி எங்களை தான் நீ பேசி சம்பாரிச்சாகணும். இப்போ கூடுதலாக திவ்யா கள்ளச்சி, இந்த உதயா சுமதி, இது சாதனான்னு சொல்லி இப்போ எல்லா பேரையும் உள்ளே இழுத்துருக்க. உனக்கு வியூஸ் போகலை, கண்டென்ட் கிடைக்கலன்னு. இதுக்கு நாங்கள் ஆளு கிடையாது. நீ தான் என்னைய வச்சு எங்களை வச்சு எங்கள் குடும்பத்தை வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு எச்சக்கலை. நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுக்கு நாங்களே பேசி நாங்களே விழாக்கு போட்டு நாங்களே வெளியே போகிறோமா, ஒரு இடத்துல பிரியாணி சாப்பிட்டு, ஒரு இடத்துல பீஸா சாப்பிட்டு, இளநீ குடிச்சு, பலாப்பழம் வாங்கி எல்லாம் வீடியோ போட்டு விழாக்கு போட்டு எங்கனால வந்து சம்பாதிக்கிற திறமை இருக்குது. உனக்கு அந்த திறமை கிடையாது. எப்போ பார்த்தாலும் செக்ஷன், வாய்தா, கோர்ட்டு, அந்த கேஸில் இந்த கேஸில் போக்சோ, இப்படி பேச்சு தான் உன் வாயிலிருந்து வரும். ஏன்னா அதுலேயே நீ ஊர்னவ, 24 மணி நேரமும் அதே நினப்பு, அதுலேயே வந்து நிறைய கேஸ் வாங்கி எதுலேயுமே இன்னும் ரிலீஸ் ஆகாதவன். அப்படி இருக்கும்போது உனக்கு அதுதான் வரும். உனக்கு தெரிஞ்சதை நீ செய்கிற, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். சரியா? இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த விதத்துலையும் நாங்கள் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யலைங்கிறத ஆண்டவனே நிரூபிச்சிட்டேன். கடவுள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனிமே உன் பாச்சா பலிக்காது. இனிமே உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கு முகம்தான். எங்களுக்கு என்றைக்குமே வெற்றி வெற்றி தான். எங்களை நீ எவ்வளவுதான் அழிக்க நினச்சாலும், எங்களுக்கு எவ்வளவுதான் நீ கேடு நினச்சாலும் எதுவுமே இனிமே நடக்காது. உன் முன்னால் இன்னமும் நாங்கள் கெத்தா திமுறா நல்லா வாழ்ந்து காட்டுவோம். சரியா? நீ எங்களை அழிக்க நினைக்க நினைக்க நாங்கள் இன்னும் விஸ்வரூபம் எடுத்து எடுத்து மேலும் மேலும் வந்துக்கிட்டு தான் இருப்போம். நீ தான் வந்து தர லோக்கலுக்கு நீ போயிடுவ. இன்னும் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இன்னும் உனக்கு நிறைய இறைவனும் சட்டமும் தன் கடமையை செஞ்சு உன் விஷயத்துல சட்டம் நிலைநாட்டும். நீ வந்து தோத்து ஜெயிலுக்கு போறத நாங்க கண் முன்னால பார்ப்போம். அந்த நாள் ரொம்ப நாள் கிடையாது, விரைவில் வந்துகிட்டே இருக்கு. ரைட்டா? Thank you மக்களே.